பதிமூணு டிகிரி முதல் பதிமூணு டிகிரி பதினஞ்சு மினிட்ஸ் வரை உள்ள ஐம்பத்தி மூன்றாவது பாகம் ஷினத்வாம்சம் எனப்படும். ஒளி அதிகரித்தல் என்பதை குறிக்கும் ஒரு அம்சமாகும். பதிமூணு டிகிரி பதினஞ்சு மினிட்ஸ் முதல் பதிமூணு டிகிரி முப்பது மினிட்ஸ் வரை உள்ள ஐம்பத்தி நாலாவது பாகம் கமலாகராம்சம் எனப்படும். ஒரு தாமரை பூவை குறிக்கும். இது ஒரு மங்களகரமான ஒரு அம்சமாகும். பதிமூணு டிகிரி முப்பது மினிட்ஸ் முதல் பதிமூணு டிகிரி நாற்பத்தி ஐந்து மினிட்ஸ் வரை உள்ள ஐம்பத்தி ஐந்தாவது பாகம் பூத சம்ப்ளவாம்சம் எனப்படும். இயற்கை முழுதளாவிய ஊழி வெள்ளம் அல்லது ஜலப்பிரளயம் கொண்ட ஒரு அம்சம். பதிமூணு டிகிரி நாற்பத்தி ஐந்து மினிட்ஸ் முதல் பதினாலு டிகிரி வரை உள்ள ஐம்பத்தி ஆறாவது பாகம் நாசாம்சம் எனப்படும் ஒரு குரூர அம்சமாகும்.